வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த கந்தனின் பார்வை உன் மீது பட்டுவிடும். இன்று என் பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது. நிச்சயமாக உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னை தொடு. இன்று இந்த வெள்ளிக்கிழமையில், வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, இந்த நாளில் உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்ததே இன்று உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான். என் குழந்தையே, சில விஷயங்களை எல்லாம் ஒரு சில மனிதர்களுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைப்பதை விட ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து விட்டாயானால் உன்னை பற்றி எடுத்துச் சொல்ல பல பேர் இங்கு வந்து விடுவார்கள். இந்த மனிதர்களினுடைய நிலை அப்படித்தானே இருக்கின்றது. பணமும் பதவியும் வந்த பிறகு மனிதனுக்கு வருகின்ற முதலாவது வியாதி என்ன தெரியுமா? என் குழந்தையே, முதலில் மறதி எல்லோரையும் மறக்க வைத்துவிடும். இந்த மனிதனுக்கு பணம் வந்தவுடன் எல்லா விஷயங்களும் மறக்க தொடங்கிவிடும். அதுபோல அடுத்ததாக அவனுக்கு பார்வை குறைபாடு வந்துவிடும். தனக்கு உதவியவர்கள் யாருமே அவனினுடைய கண்களுக்கு ஒருபோதும் தெரிய மாட்டார்கள். இதுதானே இந்த மனிதனினுடைய இயல்பாக இருக்கின்றது. தேதி போல உன்னுடைய கவலைகளை எல்லாம் தினமும் கிழித்து எறிந்துவிடு. ஒவ்வொரு நாளும் உனக்கானது என்று எண்ணி, உனக்கு கிடைத்திருக்கின்ற புதிய வாய்ப்பு என்று எண்ணி நீ புதிதாக வாழத் தொடங்க வேண்டும். நிச்சயமாக வாழ்க்கையினுடைய உண்மை என்ன தெரியுமா? ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் பொழுது அந்த ஆசையை நமக்கு இருக்காது. இதுதான் உண்மையும் கூட. ஆனால் காரணமில்லாமல் அது உனக்கு நடக்காது. அது உனக்கு அவசரத்தில் கிடைத்திருந்தால் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்காது. மேலும் மேலும் அது உன்னை வேதனைப்படுத்தி இருக்குமே தவிர, இது எதற்காக நமக்கு கிடைத்தது என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையை அது மாற்றி இருக்குமே தவிர, ஒருபோதும் இதனால் உனக்கு சந்தோஷம் மட்டும் கிடைத்திருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத செயல்கள் என்ன தெரியுமா? கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, கடந்து போன விஷயங்களை நினைத்து ஒருபோதும் வருந்தக்கூடாது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து ஒரு நாளும் துவண்டு போகக்கூடாது. அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்து நீ உன்னுடைய நிம்மதியை இழக்கக்கூடாது. என் குழந்தையே, இப்படியெல்லாம் கூட வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்மை சோதித்து விடுகின்றது. அதனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என்னென்ன நம்பிக்கைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து விட்டோமானால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே தானாக உன்னை தேடி வரத் தொடங்கிவிடும். தேவையில்லாத எண்ணங்களினாலும் தேவையில்லாத செயல்களினாலும் இந்த மனிதர்கள் செய்வது போல நீ ஒருபோதும் நடந்து கொள்ளாதே. நல்லவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். அப்படி இருப்பதன் மூலம் நாளடைவில் அவர்களில் நீயும் ஒருவராக மாறிவிடுவாய். அதாவது நீயும் நல்லவனாக மாறிவிடுவாய் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த ஒரு பெரிய தவறையும் நீ வாழ்க்கையில் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதிதான் மிகவும் அவசியமானது. வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சியை விட நிம்மதி இருந்துவிட்டால் போதும், எதையும் நம்மால் அழகாக எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. தொலைத்தது எல்லாம் போதுமல்லவா? இனி எதையும் தேடி என் பிள்ளை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் இழந்து விடாதே. காலம் போடும் கணக்கை தெய்வத்தை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினைத்து நல்லதை செய். மற்றதை எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ செய்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல விஷயங்களை செய்வதற்கு நீ மறந்து நின்றாயானால் உன்னை தேடி வருகின்ற உண்மையான எல்லாமும் உன்னை விட்டு தொலைந்து போகும் என்பதனை நீ மறக்காதே. இனி இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாக நடக்க வேண்டும் என்றுதான் இந்த கந்தனின் பார்வை உன் மீது பட்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. தேவைக்காக தேடுபவர்கள் எப்பொழுதுமே உன்னை ஒரு வாய்ப்பாக தான் வைத்திருப்பார்கள். தனியாக கூட இரு, ஆனால் ஒருபோதும் மற்றவர்களுக்கு வாய்ப்பாக நீ இருக்காதே. அப்படி ஒரு உறவு உனக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்துவதும் வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைப்பதும் இவர்களினுடைய எண்ணமாக இருந்தால் நிச்சயமாக இந்த இடத்தில் நீ விழித்து கொண்டால் மட்டும்தான் பிழைத்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே.
உன்னுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் உன்னை வாழ வைக்கட்டும். உன்னுடைய ஒவ்வொரு யோசனைகளும் உனக்கு அடுத்தது என்னவென்பதனை தெளிவுபடுத்தி காட்டட்டும். இனி எந்நாளும் உனக்கு நல்லது நடக்கும். இனி எந்நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி எதையும் தொலைத்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன் நினைவாக இருக்கட்டும். இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பமும் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்த எவனும் கிடையாது. இதுவே இந்த உலகத்தின் நிதர்சனம் என்பதனை அறிந்து வாழ பழகிக்கொள். அதுதான் இங்கிருக்கின்ற விஷயங்களுள் மிகப்பெரிய உண்மை என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. என் குழந்தையே, குளிர்காலத்தில் சூரியனை நேசித்தவர்கள் எல்லாம் கோடை காலத்தில் அந்த சூரியனை வெறுக்கத்தான் செய்வார்கள் அல்லவா? கோடை காலத்தில் நிச்சயமாக அது போன்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கத்தான் செய்யும். சூரியனும் மாறவில்லை, நீயும் மாறவில்லை. காலமும் சூழ்நிலையும் தான் எல்லாவற்றையும் மாற்றுகிறது என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நொடி இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நமக்கென கடவுள் எந்த வடிவத்தில் இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் கடவுள் வடிவத்தில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்களை உன் வாழ்க்கையில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொருவரையும் உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, இந்த கந்தன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளையும் நீ யோசித்து உன் வாழ்க்கையை தொலைப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ அதிகமாக யோசித்து மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். கந்தனின் பார்வை முழுக்க முழுக்க இப்பொழுது உன் மீதுதான் இருக்கின்றது. இந்த கடைசி செவ்வாய்க்கிழமையில் நான் உனக்கு ஓர் அற்புதத்தை நடத்தி கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருந்து நடத்துகின்ற வாழ்க்கையில் இனி எந்நாளும் உனக்கு வெற்றியின் உச்சம்தான். எதையும் தொலைத்து விட்டதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்படு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு உள்ளதை உள்ளபடி கொண்டு வந்து கொடுக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.